வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து தீபாவளி லேகியம் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இதுக்கு வந்து மிளகு, ஜீரகம், ஓமம், தனியா, அப்புறம் இஞ்சி, இது எல்லாம் மேலே சொன்ன அளவில் நல்லா ஊற வச்சு நல்லா மிக்சியில் பேஸ்ட் பண்ணி எலும்பு சட்டியில் கிண்டிகிட்டே இருங்க. அப்புறம் அதில் வந்து ஒரு 1/4 கிலோ வெல்லத்தை நல்லா சீவி அதில் போட்டு கிண்ட ஆரம்பிக்கலாம். இப்போ அந்த பேஸ்ட்டோட வெல்லம் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும்போது மேலே பபுள் வரும். அந்த பபுள் மேலே தெளிக்குங்கிறதுனால மூடி மூடி வச்சு அதை கிண்டி விடலாம். அப்போ தண்ணியெல்லாம் அதில் வற்றி இறுக ஆரம்பிக்கும். நல்லா இறுகி அல்வா பதத்துக்கு வரும்போது நல்லா பார்த்திங்களா, இப்போ நல்லா இறுகிடுது. இப்போ 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நல்லா சுருளை கிண்டி ஆஃப் பண்ணிடலாம். என்ன மக்களே, இந்த தீபாவளி லேகியத்தை நீங்களும் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லோருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி.